முதன்முறையாக நான் இன்று வேட்டி கட்டிய தமிழனாக இங்கே வந்திருக்கிறேன். இப்போதான் எனக்கு ஒரு முழு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. கடைசி பேச்சாளனாக என்னை அழைத்த போது திரும்பி காத்திருந்து காத்திருந்து இவ்வளவு காத்திருக்குன்னு இப்போதான் தெரியுது. வேட்டி கட்டுனால சொல்கிறேன். கமல் அவர்களை பற்றி அதிகமாக ஏஸ்தட்டிக்காக பாடமாக அறிவுபூர்வமாக நான் எழுதி பேசியவன் என்ற ஒரு தற்பெருமையில் இந்தியா டுடே என்ற மேகசினில் நான் ஒரு ஆய்வு கட்டுரை ஒரு 6 பக்கத்திற்கு எழுதியிருக்கிறேன். நான் பெருமையாக கருதுகிறேன். நான் அதிலிருந்து ஓரிரு முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு நான் மேட்டருக்கு வரேன். உலகநாயகன் என்று அவருக்கு ஏன் பெயர் வந்தது என்றால், உலக சாதனைகளை பல தன்னுள் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் காரணம். 5 வயதில் ஆரம்பித்து 50 தாண்டி உலகத்திலேயே உலக மனித வரலாற்றில் இன்றும் நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே நபர் kamal haasan ஒருவர் மட்டும்தான். 9th standard ஸ்கூலை விட்டுட்டு டாக்டரேட் பட்டம் வாங்கின ஒரே நடிகர் உலகநாயகன் kamal haasan மட்டும்தான். இதெல்லாம் உலக சாதனை. 5 மொழிகளில் நடித்து 5 மொழிகளிலும் சில்வர் ஜூப்ளி கொடுத்த ஒரே நடிகர் kamal haasan மட்டும்தான். ஆய கலை 64ம் தெரிந்த ஒரே மாபெரும் கலைஞன், கலைஞானி அல்ல மகா கலைஞன் kamal haasan ஒருவர் மட்டும்தான். இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இங்க இருக்கும் 10 பேர்களில் எதிர்கட்சி என்று சொன்னார்கள். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களெல்லாம் எனக்கு. பட் அதுக்காக இவ்வளோ எல்லாருமே வந்து எங்க கட்சி சார்பில் பேசிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. எனிவே thank you profoundly. ஒருத்தர் விடாமல் இந்த கட்சிக்கு இருந்திருக்காங்க. எனக்கு உண்மை புரியல. 10 சேர் இந்த பக்கம் போட்டுக்கணும், நான் அந்த சேர் நான் வந்து விதண்டாவத்துக்காக சொல்லலை. ஒருவர் கூட கலையை பற்றி பேசவில்லை. அது ஏன்னா நான் கொஞ்சம் சொல்ல போறேன் உங்களுக்கு. நா முத்துக்குமார் அவர்கள் வந்தார்கள். அவருக்கு தலைப்பே தெரியல. முதல்ல தலை நறுப்புன்னாரு, ஆனால் தலைப்பே தெரியல அவருக்கு. தலைப்பு என்ன? உயர்ந்ததன் காரணம் என்ன? முதல்ல உயர்வு என்றால் என்ன என்பதை விளக்க வேண்டும். கலைப்படம் என்று கலை நயமிக்க படங்கள், முதலில் கலை என்றால் என்ன என்று விளக்க வேண்டும். கமர்ஷியல் என்றால் என்ன என்று விளக்க வேண்டும். அது தெரியாமல் தான் மாண்புமிகு எதிர்கட்சி நண்பர்கள் அனைவருமே கமர்ஷியல் பக்கமாகவே பேசிவிட்டு சென்றார்கள். கமல் அவர்களை பற்றி சாதனையை பற்றி எதை பேசினாலும் கமர்ஷியல் அது காரணம் என்ன என்று சொல்கிறேன். இப்பொழுது வந்து கலைப்படம் ஒருத்தர் எடுக்கிறாரு, அந்த படம் ஓடாவிட்டால் ரூம் போட்டு ஓரமாக போட்டு அழுவாரா? இல்லையே. ஓடிவிட்ட படம் கமர்ஷியல் படம் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டால் ஒட்டுமொத்த ஜனங்களால் அது ஒப்புக்கொள்ளப்பட்ட கலை என்று அர்த்தமாகி விடுகிறது.
ஒரு குள்ள கமல் அப்படி வந்து நடிச்சிட்டு போனார் அபூர்வ சகோதரர்கள் என்று ஒரு மாபெரும் ஒரு கருத்து ஒரு கமர்ஷியல் படத்தில் வரும்பொழுது அது மைண்டில் போய் சேருது. ப்ரொஃபசர் ஞான சம்பந்தமே சொல்றாரு, புத்தர் போல எளிமையாக சொல்ல வேண்டும் என்று. அன்பே சிவத்திலும் சொல்லப்பட்டது, அறிவார்ந்தவர்களுக்காக. அபூர்வ எல்லோருக்குமாக சொல்லப்பட்டது. சினிமா என்று வெற்றி தோல்வி என்று பார்த்தீங்கன்னா, ஆர் விழுக்காடு ஹாஃப் சக்சஸ் என்று பார்த்தீங்கன்னா, இது மாதிரி எளிமையாக எல்லோருக்கும் போய் சேரும்போது சொல்வதுதான் திரைப்பட கலை. தமிழ் சொல்வாங்க என்றுமே ஒன்று உண்டு, the ideal hero and the real ஹீரோன்னு ஒன்று உண்டு. எம்ஜிஆர் அவர்கள் ஐடியல் ஹீரோ, சிவாஜி அவர்கள் ரியல் ஹீரோ. நம்மை போன்ற சாதாரணமானவர் நடிக்கக்கூடியவர் சிவாஜி கணேசன். ஆதர்ஷன புருஷனாக எந்த தவறும் செய்யாதவர் நடிக்கக்கூடியவர் எம்ஜிஆர். kamal haasan அவர்கள் இங்கிருந்து அங்கு சென்றவர். சிவாஜி கணேசனை போல ரியலிஸ்டிக் நடிகராக ஆரம்பித்து ஆதர்ஷன புருஷராக மாறுகிறார். சகலகலாவலவன் என்று சொல்கிறோம். ஆனால் சகலகலாவலன் ஒரு பாட்டு இருக்கு, அதுவரை நீங்கள் நடித்த படங்களுடைய நாமாவளி அந்த படத்தை அந்த பாட்டிலே வரும். அப்போ எதென்றால் சகலகலாவலவனுக்கு முன்னாடியே வந்து நீங்க சாதனை படுத்திருக்கிற அந்த படம் நான் சொல்றேன். நான் கலை படங்களுக்குள்ள கமர்ஷியல் அடங்காது, ஆனால் கமர்ஷியல் படங்களுக்குள் கலை அடங்கும். இதனால் தான் அவர்கள் சொல்ல தெரியாமல் தவித்து பாராட்டி பாராட்டி செல்கிறார்கள் கமர்ஷியல் படத்தில். நம்ம கல்ச்சர், நமக்கு சிவாஜி கணேசன் தான் கடவுள், கலைக்கு கடவுள் சிவாஜி கணேசன், மக்களுக்கு கடவுள் எம்ஜிஆர். ஏன் அப்படின்னா இதுதான் இந்த ஊர், இந்த ஊர் லட்சணம். ஃபாரின்லேருந்து வந்தவன் எவனுமே இந்த ஊரில் வந்து உருப்படியாக ஒரு படம் எடுத்ததில்லை. காரணம், இந்த நவரசம் அவனை it doesn't understand the Navarasam. France அப்படியே ஆப்போசிட். உதாரணத்துக்கு சொல்கிறேன், மக்கள் ரசனைக்கு உட்பட்டதுதான் கலை என்ற நான் வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறேன். கமர்ஷியலுக்கு உட்பட்டதுதான் கலை என்ற வாதத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கமர்ஷியலுக்கு உட்பட்டது என்றால் ஜனங்களுக்கு உட்பட்டதுதான் அந்த கலை என்பதை பேசிக் கொண்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு பிரான்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரசா, அதாவது வந்து நவரசம் அவங்களுக்கு தெரியாது. ஒரு பிரெஞ்சுக்காரன் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்கன்னா ஒரு கையில் ரெண்டு பேரும் ஒயின் வச்சுட்டு இருப்பாங்க. ஆத்தி ஆத்தி பேசுவான். ஆத்தி ஆத்தி மோந்து பார்ப்பான். அவனு இப்படி மோந்து பார்ப்பான். என்னடா 1942ஆம் ஒயினா 1943வது ஒயினான்னு 1983 வரைக்கும் பேசிட்டு இருப்பான். இது மோனோ ரசா. நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. தலை வாழை இலை போட்டு சாப்பிட வேண்டும். இந்த பக்கம் லட்டு, இந்த பக்கம் ஊறுகாய். அதை பார்த்தாலே பிரான்ஸ்காரன் செத்து போடுவான். இதுல வந்து குழம்பு, வத்த குழம்பு, அப்புறம் கொஞ்சம் நீர்க்க வச்ச சாம்பார், இன்னும் கொஞ்சம் நீர்க்க வச்ச ரசம், அதுக்கப்புறம் பாயசம், இங்கேருந்து சாப்பிடுவாங்க. மக்கள் அது தெரிந்து தெளிதல் வேற நம்ம மக்களுக்கு. சரி, அது பாகிஸ்தான்ல சொல்லுவாங்க, 10 நிமிஷம் ஆச்சு, அதுக்குள்ளேயும் டைம் போனதே தெரியலையே. பாகிஸ்தானில் பேச்சு சுதந்திரம் கிடையாது. அங்கே ஒரு வாட்டி ஜெயிலில் 2 பேர் பேசிக்கிறாங்க, நீ எதுக்குடா ஜெயிலில் இருக்க அப்படின்னு. நான் நவாஸ் ஷெரீப் அகேன்ஸ்டாக பேசினா உள்ளே போட்டாங்க என்ன. அவன் இவனை கேட்குறான், நீ ஏன்டா உள்ள இருக்கேன்னு. நான் நவாஸ் ஷெரீஃபை சப்போர்ட் பண்ணி பேசினா என்ன உள்ளே போட்டாங்கன்னு. இந்த 2 பேர் 3 ஆளுக்கு நீ ஏன்டா உள்ள, நான் தான் நவாஸ் ஷெரீஃப் தான். இந்த ஊரில் கொஞ்சம் பேச சுதந்திரம் இருக்குது. ஏன்னா அவன் சொல்கிறான் ரம்பு சாப்பிட்றது காரணமே சுதந்திரம் வந்து இல்லை, நான் ரம் சாப்பிட்றேன்றான். அதனால் இன்னும் 2 நிமிஷம். அது குமாஸ்தாவின் மகள், சொல்லத்தான் நினைக்கிறேன், மன்மதில் இல்லை நீயா போன்ற படங்களில் நீங்கள் நெகட்டிவாக நடித்து படிப்படியாக முன்னேறி பிறகு சட்டமென் கையில் நாட்டிவன் சகலகலா உலகவன் TN பாலோட சட்டமென் கையில் தான் ஜனரஞ்சமாக நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். அதற்கு பிறகு கல்யாணராமன், அதனால் தான் சகலகலா உலகன் பார்த்து நான் தான் சகலகலா உலகன் வரும்போது கல்யாணராமன்லாம் வருது பேர். குரு போன்ற படங்களை தாண்டிய பிறகுதான் நீங்கள் வந்து ஜனரஞ்சமாக ஆன பிறகுதான் உயர்வு என்றால் மக்கள் மத்திய அவர்களுடைய இதயத்தில் இடம்பெற்றுக்கொள்ள அந்த ஸ்தானம் அங்கேதான் நீண்ட காலமாக அங்கே ஆரம்பிக்கிறது. அவள் இப்படித்தான் என்ற ஒரு அருமையான கலைப்படம் செய்தீர்கள். அதே சமயத்திலே அந்த படம் ஏன் போல அது அது அப்படிதான் அப்படின்னு விட்டுற வேண்டியது மாதிரி ஒரு அவளை இப்படித்தான் வந்ததுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தரமான படங்கள் வரிசையிலே ஹேராம், அப்புறம் அன்பே சிவம், குருதி புனர் போன்ற படங்கள் நன்றாகவும் ஓடியது. ஆனால் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் வீடியோ கலெக்ஷனில் எது முக்கியம், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் எது முக்கியம் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. மூன்றாம் பிறை, நாயகன், இந்தியன் 3 படங்களுக்கு நீங்கள் தேசிய விருது பெற்றிருக்கிறீர்கள். ஆனாலும் நேஷனல் அவார்டு வாங்கினது மூன்றுமே ஓடிய படங்கள் என்பது முக்கியமான விஷயம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹியூமர் is your armour, Apoorva சகோதரர்கள், நீங்கள் அப்புறம் அவ்வை சண்முகி, தெனாலி, சதிலீலாவதி, பம்மல் சம்பந்தம், பஞ்சதந்திரம், வசூல் ராஜா என்று அடுக்கடுக்காக சொன்னால் நீங்கள் கலைப்படம் எடுக்கலை, கலகலப்பான படம் எடுத்திருக்கிறீர்கள். இப்படியாக தாண்டி நீங்கள் வரிசையாக வரும்பொழுது பார்த்தீர்களே ஆனால் கமல் மொத்தமும் பிடிக்கும் என்று தெரிகிறது, அவருடைய படத்தில் மொத்தமும் பிடிக்கும் என்று தெரிகிறது. விஸ்வரூபத்தில் வந்து கதக்காடம் பிடிக்கிறது, சதக்கும் பிடிக்கிறது என்று தெரிகிறது. கதை இருப்பது பிடிக்கிறது, ஆனால் கதையோடு கூட உதயம் வேண்டும் என்று தெரிகிறது. உங்களுடைய எல்லா படங்களிலுமே ஜனரஞ்சமாக மக்களை கவரக்கூடிய விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் தான் அது வந்து மக்களிடையே உயர்வடைகிறது. வெறும் 4-2 பேர் அவார்டு கமிட்டி பார்த்து வந்து இது சிறந்த கலை என்று சொல்வது பெரிய ஒன்றுமில்லை. இவருடைய உயர்வுக்கு காரணம் ஜனரஞ்சமான படங்கள் எடுத்து அதில் வந்து மக்கள் மனதில் அவர் ஆழ்ந்த ஒரு இடத்தை பெற்றிருக்காங்கிறது ஒரு முக்கியமான காரணம். இவர் ஆரம்பித்ததே அம்மாவின் நேயன் ஆரம்பித்து பொலிட்டிக்கலாக வெற்றி தான் அவருக்கு அங்கேருந்து ஆரம்பித்தார் அம்மாவிலேருந்து. அவர் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கேள்வியே வந்து அவருக்கு பொருந்தாத ஒரு கேள்வி. நடுவராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். கலைக்கும் கமர்ஷியலுக்கும் நடுவாக பிறந்து விட்ட ஒரு மனிதன் அவர். குழந்தையா இருக்கும்போது இந்த குழந்தைக்கு 6 வயசுல கயாஸ் தியரி தெரியும், இந்த குழந்தைக்கு ஆயக்கலை 64 தெரியும் சொல்லி தலத்தூர்க்கம்மா புக் பண்ணலை. பிறக்கும் பொழுது இருந்தால் இவர் வந்து கலையும் கமர்ஷியலும் ஒன்றாக பிறந்து விட்ட ஒரு கலப்படம். இது உலகத்திலே நடக்காத ஒரு விஷயம் என்பதால் இதனால எங்களுக்கு ஒரு குழப்பம். இதற்கு முக்கியமான தீர்வு வாதமாக இருக்காது, நீங்களாகவே இருக்கிறீர்கள் அதற்கு தீர்வு என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த லெஃப்ட் அண்ட் ரைட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் நடுவராக நடிக்கிறீர்கள் என்பது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த 10 பேர் எங்கள் சைடில் பேசினதுனால நீங்கள் வந்து எங்கள் சைடில் தீர்ப்பு சொல்வீங்க தெரியும். ஏனால் கமர்ஷியல் அவர் சொன்னது போல கமல் அடக்கம், கமர்ஷியல் படங்களுக்குள்ள கலை என்பதும் அடக்கம். ஆனால் கலை படங்களில் கமர்ஷியல் அடக்கம் இல்லை என்பது திண்ணமாக தெரிகிறது.
மிக அற்புதமாக பேசிய சேது அவர்களுக்கு நன்றி. ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார், எனக்கு ஏதுவாக சேது சொன்ன விஷயம்.